ஓட்டு வீடுலாம் பார்த்தவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? இன்ஜினியர் கட்டின வீடு நல்லா புரிஞ்சுக்கோங்க, மழை பெய்யும் போது ஒழுவும் ஓட்டு வீடுலாம். ஒரு நம்ம மனுஷன் கட்டின வீடு, அந்த ஓட்டு வீட்டில் மழை பெய்யும் போது சம்டைம் ஒழுவுச்சுன்னா வீட்டு பெரியவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க? போய் அந்த குருவி கூண்டு கீழே நின்னுக்கோன்னுவாங்க. என்ன சொல்லுவாங்க? 100% குருவி கட்டுச்சு இல்லையே கூடு ஓட்டு வீட்டில் ஒழுவாது. எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? நம்ம கட்டினது ஒழுவுது, ஆனா அது கூடு கட்டும் போதே எங்க ஒழுவாதுன்னு நேச்சுரலா கட்டுது பாத்தீங்களா? யாராவது கத்து கொடுத்தாங்களா? இதுதான் இறைவன் படைப்பு. உலகத்துல இருக்க எல்லா குருவியும் செத்து போனா கூட ஒரே ஒரு குருவி உயிரோடு இருந்து அது செனையா இருந்து 4 முட்டை போட்டு 4 முட்டை குஞ்சு பறிச்சோன்னா அந்த தாய் குருவி செத்தா கூட இந்த 4 குருவிக்கும் குருவி கூடு கட்ட தெரியும், யாரும் கத்துக் கொடுக்க தேவையில்லை. ஆனா நமக்கு அந்த ஞானம் இருக்கணும். ஒரு ஒரு குடும்பத்துக்கும் ஒரு பெரியவர் கிடைச்சா போதும், உனக்குள்ள இறைவன் இருக்கா, நீ நினைச்ச வாழ்க்கையை வாழ்வன்னு. எப்படியாப்பட்ட சபிக்கப்பட்ட குடும்பமா இருந்தாலும் அது வரமா மாறிடும். ஏன்னா குருவிக்கு அங்க யாரும் சொல்லித்தர தேவையில்லை, இங்க நீங்க இதை சொல்லி தந்தே ஆகணும். மத்த எல்லா நாலேஜ் இருந்து இந்த நாலேஜ் இருந்துலாம் எல்லாமே போயிடும். ஏன்னா மத்த எல்லாமே perishable, impermanent. But the knowledge about the self will create blessing which is imperishable, ever permanent. ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒருத்தர் கிடைச்சா போதும். நீங்க மாறாதீங்க, எல்லா சாமியும் கும்பிடுங்க, எந்த மதமும் அதே இருங்க. ஆனா இறைவன் நமக்குள்ள இருக்கான், இல்ல நமக்காக இருக்கான்ற ஒருத்தர் சொல்ற ஒரு பெரிய ஒரு குடும்பத்துக்கு கிடைச்சா போதுமா, அந்த குடும்பம் என்ன ஆனாலும் சூப்பரா தான் இருக்கும், மாத்தவே முடியாது. நான் சொல்ற பாயிண்ட் உங்களுக்கு புரியுதுங்களா? யாராவது ஒருத்தருக்காது இது வந்து ரிலீஜியஸா எடுத்துக்காதீங்க, ஸ்பிரிச்சுவலா கூட எடுத்துக்காதீங்க, பிராக்டிக்கல் நீடா எடுத்துக்கோங்க. காருக்கு பெட்ரோல் தேவை, இது ஸ்பிரிச்சுவலா பிராக்டிக்கலா? அவ்வளவுதானே கண்ணு. வாழ்க்கைக்கு ஞானம் தேவை, இது ஸ்பிரிச்சுவலா பிராக்டிக்கலா? அதை கொண்டு போய் ஸ்பிரிச்சுவலா இன்டர் கனெக்ட் பண்ணி வேணாம். இப்போ ஸ்பேரோ நெஸ்டிங் வரும். என்ன நெஸ்டிங்? நல்லா புரிஞ்சுக்கோங்கம்மா. இது அதான் சொன்னீங்க, நீங்க இயற்கையை பாருங்களேன். நான் அழுததோட ஜாஸ்தி அழுவீங்க. Not because of pain, உனக்கு புரியாது. கொப்புரான இதை புரிஞ்சுக்கிற அறிவே எனக்கு கடவுள் எனக்கு மட்டும் தான் கொடுத்துருக்கானா? ஒரு குருவியே அது கட்டின கூட பார்த்து அதுவே ரசிக்காது. என்ன மிஷினு? ஒரு மலைப்பாம்புமா மானை சாப்பிட்டுருச்சு, சாப்பிட்டு அப்படியே சுத்துது ஜவாதி ஹில்ஸ்ல. சரி, நீங்களும் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க, நான்லாம் லைவாகவே 12 நாள் அசைவே இல்லை சார். எத்தனை நாள்? ஆமா, 12 நாள். 12 நாள் கழிச்சு அப்படியே அது முறுக்கேத்து பிரியுது. இப்ப பாருங்க எல்லாரும் அப்பா மாடு இது அந்த இது இன்னும் பைத்தான் வந்து மூவ் ஆகுதுன்னு. என் மனசுக்கு என்ன தெரியுமா தோணுச்சு? உள்ள போன மானு இப்ப பாம்பா மாறிடுச்சு. எப்படிப்பட்ட மிஷின் கடவுள் செஞ்சிருக்கான் பாருங்களேன். நம்ம தான் லைஃப் எனர்ஜின்றோம், ஆனா கடவுள் எல்லாத்துலயும் லைஃப் எனர்ஜி வச்சிருக்கான்.